சில குட்டீஸ் எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிறப்பான மாலை வணக்கம்ப்பா. வீடியோவை பார்த்துட்டு இருக்க மாணவர்களே, மழை தொடர்பான கடைசி வீடியோ, வீடியோவை முழுமைக்குமே ஸ்கிப் செய்யாம வந்து பாருங்க. நாளைக்கு காலையில ரெயின் வீடியோ வரலையேன்னு சொல்லிட்டு கேட்கக்கூடாது. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுடைய மழையும் இன்று நள்ளிரவு நாளை காலையுடன் முடிவடைகின்ற காரணத்தினாலும் ஒரு இரு மாவட்டங்கள், நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு இரு மாவட்டங்கள் வேண்டுமானாலும் நாளை விடுமுறை வரலாம். அதை பத்தி தான் நாளைக்கு இருந்து நம்ம ஃபோக்கஸ் வேற மாதிரி இருக்க போகுது. நாளைக்கு ஈவினிங்ல இருந்து பொங்கல் ஹாலிடே எப்போ அப்படின்னு சொல்லிட்டு மாணவ செல்வங்கள் எல்லாருமே வந்து கேட்டுட்டு இருக்கீங்க. ஒரு சில ஸ்கூல்ஸ்லாம் ஆறு நாட்கள் விடுமுறையும், ஒரு சில ஸ்கூல்ஸ்லாம் ஏழு நாட்கள் விடுமுறையும் வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறதா நமக்கு அஃபீஷியல் நியூஸ் வந்து பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னொரு ஒரு இம்பார்ட்டன்டான ஒரு நியூஸ் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, தமிழகத்துல மழை தொடர்பான செய்தியை இங்க சொல்லிட்டு நான் பொங்கல் லாஸ்ட் வந்து சொல்லிக்கிறேன். தமிழகத்துல காலையிலிருந்து தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு பரவலான மழை பொழிவு அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா இருந்துகிட்டு இருக்கு. சவுத்துல, நார்த்ல கிடையாது. ஒரு குறிப்பிட்ட பத்து மாவட்டங்கள், மதுரை, தேனி, திண்டுக்கல்ல தொடர் மழை, தூத்துக்குடியில தொடர் மழை, தென்காசியில தொடர் மழை, கன்னியாகுமரியில் தொடர் மழை, திருநெல்வேலியில பரவலான பலத்த மழை, ராமநாதபுரத்துல பல ஆண்டுகளுக்கு பிறகு தொடர் மழை, அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா சிவகங்கை, விருதுநகர், புதுக்கோட்டை இந்த மாவட்டங்களிலும் நல்ல பரவலான மழை வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ரெயின். பட் என்ன ஒண்ணு காமெடி, கொடூரத்திலும் கொடூரம், மழை பெய்யாத மாவட்டம் பெரம்பலூருக்கு இன்று விடுமுறை அறிவிப்பு. நல்ல வெயில் அடிச்சுச்சுங்க, அங்க போய் வந்து பாத்தீங்கன்னா லீவ் அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து கலெக்டர் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம தென் மாவட்டங்கள்ல விடுமுறை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நாளை இருக்கா இல்லையா ப்ரோ, அதை மட்டும் சொல்லுங்க அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா, இப்பயே பிராங்கா நான் சொல்றேன், நான்கு மாவட்டங்களுக்கு மட்டும்தான் அலர்ட்டே. எந்த மாவட்டம்னா தூத்துக்குடி, ராமநாதபுரம், அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா திருநெல்வேலி, நம்முடைய உள்ள இருக்கக்கூடிய மாவட்டங்கள். ஓகேங்களா? இந்த ஒரு உள்ள இருக்கக்கூடிய உள் மாவட்டங்களுக்கெல்லாம் மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு அலர்ட்லாம் கொடுக்கல. நாலு மாவட்டத்துக்கு மட்டும் தான் ஆரஞ்சு அலர்ட் வந்து கொடுத்தாங்க. ஓகேங்களா? கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, ராம்நாத். ஓகே, இந்த நான்கு மாவட்டங்கள் மட்டுமே தான் நாளை வாய்ப்பு. ஒருவேளை இன்று பெய்த மழையின் காரணமாகவும் இன்று இரவுக்கு பிறகு ஏதேனும் சில இடங்களில் மழை இருக்கின்ற பட்சத்துல அதோடைய எச்சரிக்கை கருதி கலெக்டர்கள் வேண்டுமானாலும் அறிவிப்பை வந்து வெளியிடலாம். இது வந்து ரெயின்கான நியூஸ். அதுக்கு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். நான் ஃபர்ஸ்ட் ரெயின் இப்போ எங்கெங்க பெஞ்சிட்டு இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே கமெண்ட் வந்து மறக்காம ஒரு ஒரு ஸ்டூடெண்ட்ஸும் பார்க்கக்கூடிய எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் வந்து கமெண்ட்ல வந்து கீழே வந்து மென்ஷன் பண்ணுங்க. ஓகேங்களா? ஏன்னா ஃபர்ஸ்ட் த்ரீ மினிட்ஸ் வந்து ஏ டு செட் இந்த ரெயின் அப்டேட்ஸ்க்காக மட்டும் சொல்லிட்டு லாஸ்ட் இருக்கக்கூடிய ஃபார்ட்டி டூ செகண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் ஹாலிடே பற்றி வந்து சொல்ல வேண்டிய ஒரு சுச்சுவேஷன். ஸோ அதனால தென்கோடி மாவட்டங்கள் தென் உள் மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை வாய்ப்பு. அதுவும் நாளைய விடுமுறை ஓரிரு மாவட்டங்கள். நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஓரிரு மாவட்டம். சரி, இப்ப பொங்கல் அப்டேட் பார்க்கலாம். பொங்கலுக்கு குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா கண்டினியூ லீவுங்க. சாட்டர்டே, சண்டே, போகி, தைப்பொங்கல், மாட்டுப்பொங்கல், அப்புறமா காணும் பொங்கல் என தொடர் விடுமுறையும், பொங்கலுக்கு பின்னதாக ஊர் திரும்ப வசதி ஏதுவாக ஒரு நாள் விடுமுறைன்னு ஏழு நாட்கள் சில பள்ளிகள் விடுமுறை, சில கல்லூரிகள் ஏழு நாட்கள் விடுமுறை வந்து விட்டுருக்காங்க. வெள்ளிக்கிழமையோட ஒர்க்கிங் டே க்ளோஸ். சில ஸ்கூல்ஸ்ல வந்து பொங்கல் செலிப்ரேஷன், சில காலேஜஸ்ல பொங்கல் செலிப்ரேஷன் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ அதனாலேயும் வந்து லீவ் வந்து முன்கூட்டியே வந்து விட போவதா தகவல் வந்து வெளியாயிருக்கு. பல விதமான கல்லூரிகள் வெள்ளிக்கிழமையிலிருந்தே விடுமுறை வந்திருக்கு. அதுக்கு நான் செப்பரேட்டாவே வீடியோ வந்து அப்லோட் பண்றேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.